கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். மதராசாவில் படிக்கச் சென்ற முப்பத்தி ரெண்டு சின்னம் சிறிய சிறுவர்களை பதினான்கு மணி நேரம் சிறையில் அடைத்திருக்கிறது ஆர்பிஎஃப். இது எங்கே நிகழ்ந்திருக்கிறதுனா பீகாரில் நிகழ்ந்திருக்கு. பீகாரில் பாஜக கூட்டணி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். குஜராத்தினுடைய சூரத்திலிருந்து சில பிள்ளைகள், ஒரு முப்பத்தி ரெண்டு பிள்ளைகள் பீகாரில் இருக்கக்கூடிய மதராசாவிற்கு கல்வி கற்பதற்காக செல்கிறார்கள். சென்ற இடத்துல ஆர்பிஎஃப் அவங்கள தூக்கி சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. பதினான்கு மணி நேரம் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கல. அவங்களுக்கான எந்த, அதாவது ஒரு மனிதனுக்கு கொடுக்க வேண்டிய எந்த அடிப்படை உரிமைகளையும் கொடுக்காமல் செய்திருக்கிறார்கள். அதிலே நீங்கள் குறிப்பாக பார்க்க வேண்டியது அவர்கள் சிறுவர்கள். இப்போ எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், எதுக்காக அந்த பிள்ளைகளை கொண்டு போய் சிறையில் அடைச்சிருக்காங்க அப்படின்னா, அங்கிருந்து வரக்கூடிய தகவல் என்னன்னா, அவங்க போட்டிருந்த உடை, அந்த உடை மேலே வந்து அவங்களுக்கு சந்தேகம் இருந்ததுதான். பாருங்க எப்படியெல்லாம் இருக்குன்னு பாருங்க. அதனால தூக்கி நாங்கள் சிறையில் போட்டோம் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றது. ஆனால் என்ன நடந்திருக்கிறது அப்படின்னா, இவங்க போயிருக்கிறாங்க, இவங்களை திட்டமிட்டே வேணும்னே தூக்கி உள்ளே போட்டிருக்கிறாங்க. ஏன்னா அந்த பிள்ளைகள் காட்டுறாங்க, தங்கள் கையில் இருந்த ஐடென்டி கார்டு, நாங்கள் எங்கேருந்து வரோம், நாங்கள் யாரு அப்படிங்கிறதுனுடைய முழு விவரங்களையும் ஆர்பிஎஃப்ட கொடுத்துருக்குறாங்க. கொடுத்த பிறகு கூட அவங்கள வெளியே விடாமல் பதினான்கு மணி நேரம் சிறையில் அடைத்திருக்கிறது ஆர்பிஎஃப் அப்படிங்கிறது. இது நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இது இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் மனித உரிமை ஆர்வலர்கள் எல்லாம் இதற்கு எதிராக இன்றைக்கு களத்தில் வந்திருக்கிறார்கள். ஆர்பிஐ மீது வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்லாம் சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா, ஒரு குல்லாவும் போட்டுட்டு ஒரு ஜுப்பாவும் போட்டுக்கிட்டு குழந்தைகள், சிறுவர்களாக இருக்கக்கூடிய நபர்கள் இல்லையா, அவர்கள் வந்து ஒரு இடத்துல படிக்க வர்றாங்க. அவங்க வேற எதுக்காக வரல, படிக்கிறதுக்காக வர்றாங்க. படிக்க வரக்கூடிய இடத்துல எந்த வித விதமான விசாரணையும் இல்லாமல் அந்த குழந்தைகளை தூக்கி சிறையில் அடைக்கிறதுக்கு உனக்கு அனுமதி கொடுத்தது யார்? யாருடைய ஆர்டர்ன்ற பேரில் நீ தூக்கி உள்ள வச்சிருக்கிற? பதினான்கு மணி நேரம் உள்ள தூக்கி வச்சிருக்கிற. பாருங்க எங்கே எங்கெல்லாம் வருது அப்படிங்கிறத பாருங்க. இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டினுடைய மிக முக்கியமான நீதிபதிகளில் ஒருவராக இருக்கக்கூடியவர் அமெரிக்க பல்கலைக்கழகத்துக்கு ஆன்லைன் வழியாக ஒரு பேட்டி கொடுக்கிறார். அந்த பேட்டியில் அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்தியாவினுடைய நிலைமை பற்றியெல்லாம் விசாரிக்கிறாங்க, கேள்விகளாக கேட்கிறாங்க. அதுக்கு அவர் ஒரு மிக முக்கியமான செய்தியை சொல்றார். என்ன அப்படின்னா, இந்தியாவில் தற்போது மிகப்பெரிய அளவில் ஹேட் ஸ்பீச், வெறுப்பு அரசியல், வெறுப்பு பேச்சு மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அவர் யாரையுமே குறிப்பிடல, பிஜேபி அப்படின்னு சொல்லலை, ஆர்எஸ்எஸ் அப்படின்னு சொல்லலை. ஆனால் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய அறிக்கையின்படி இந்தியாவில் வெறுப்பு அரசியல், ஹேட் ஸ்பீச் அதிகமாக பேசக்கூடியவர்களுடைய பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. எத்தனை முறை பேசியிருக்கிறாங்கிற பட்டியலோட வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் முதல் இடத்துல நம்முடைய பிரதமர் மோடி இருக்கிறார்.
யோகி ஆதித்யநாத் இருக்கார், ரெண்டாவது இடத்துல அமித்ஷா இருக்கிறார், ஹிமந்த பிஸ்வ சர்மா இருக்கார். ஆர்எஸ்எஸ் பிஜேபியை சார்ந்தவர்கள் எல்லோரும் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதா அவர் சொல்ல வந்தது. கூடுதலாக என்ன அப்படின்னா, இதை எதற்காக பயன்படுத்துறாங்க அப்படின்னா, தேர்தல் நேரங்கள்லையும் ஆட்சி தங்களுக்கு வேணுங்கிறதுக்காகவும் இந்த மாதிரியான பேச்சுக்களை தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. யாருக்கு எதிராக அவங்க பேசுறாங்க அப்படின்னா, முஸ்லிம்களுக்கு எதிராக, சிறுபான்மை சமூகத்துக்கு எதிராக, தலித் மக்களுக்கு எதிராக அதிகமாக பேசுறாங்க அப்படிங்கிறத அவர் இன்றைக்கு ஆன்லைன் வழியாக மிக ஒரு பெரிய அளவில் ஒரு விவாதத்தை நடத்தியிருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கூட நடத்திட்டு இருக்கார். மொத சம்பவம் பீகார்ல எதுவும் அறியாத அப்பாவி பிள்ளைகள் மதராசாவில் படிக்க போறாங்க. அங்கே எந்த விதமான விசாரணையும் இல்லாமல் பதினான்கு மணி நேரம் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு செய்தி. இன்னொரு பக்கம் இன்னொரு இந்தியாவுடைய மிக முக்கியமான உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி இப்படிப்பட்ட ஒரு பேட்டி கொடுக்கிறார். அப்ப நீங்க பாருங்களேன், இந்தியாவுடைய நிலைமை என்னவாக இருக்கிறது. ஒரு தினத்திற்கு முன்பு தான் நாம சொன்னோம் இல்லையா, நார்த்தில் கிறிஸ்தவ மத பாதிரியார்கள், அதுவும் அவர் எப்படிப்பட்டவர், அவர் வந்து மூன்று முறை மிகச்சிறந்த கல்வியை போதித்தவர் என்பதற்காக ஒன்றிய அரசினுடைய விருது வாங்கியவர். அப்படிப்பட்ட ஒரு பாதிரியார் நார்த்துக்கு போறாரு, அவன் மத மாற்றம் செய்கிறதுக்காக வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை வேடிக்கை பார்க்கும்போதே அவர் மிகப்பெரிய அளவில் தாக்குதலுக்குள்ளாக்கப்படக்கூடிய காட்சியை நம்ம பார்த்தோம். அப்போ அந்த அளவிற்கு நீங்கள் பாருங்கள், இந்தியாவில் என்ன நடக்குது. மோடிங்கிறவர் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறாரு இல்லையா, உலகின் மிகப்பெரிய நாடு, ஜனநாயக நாடு இந்தியா. ஆனால் இங்கே சமீப காலமாக கடந்த பதினேழு வருடங்களாக என்ன நடந்து கொண்டிருக்கிறது இவர்களுடைய ஆட்சியில்? இது என்னன்னா, என்னெல்லாம் இந்த ஆட்சி இருக்கும்போது பண்ணி இவனுங்க நினைக்கிற இடத்துக்கு கொண்டு வைக்க முடியுமோ அதை கொண்டு போகிறதுக்கான முயற்சிகளை இவனுங்க செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு தெரியல என்ன அப்படின்னா, இந்திய சமூகம் இவர்கள் நினைக்கக்கூடியதை ஒருபோதும் ஒத்துக்கொள்ளாது. இவர்கள் நினைக்கக்கூடிய இந்துத்துவ ராஷ்டிரம் என்கிற விஷயம் இருக்கு இல்லையா, அதற்கு இந்திய சமூகம் ஒத்துக்காது, ஒருபோதும் ஒத்துக்காது. அது ஆர்எஸ்எஸ்க்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அவனுடைய அதிகபட்ச அதிகாரம் இருக்கும்போதே அவன் எல்லாத்தையும் பண்ணி பார்த்துட்டான். ஆனால் இங்கே எதுவுமே நடக்காது, எதுவுமே நடக்க விட மாட்டேங்கிறாங்க இந்திய மக்கள். அதான் இந்தியாவுடைய பலம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.